வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அம்மாப்பேட்டை பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் தெற்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் அம்மாப்பேட்டை பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் ராமமலை அடிவாரம் பக்கமாக தெற்கு திசையை பார்த்த மாதிரி ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து மண் ரோடு பாருங்கள், இது கட்டாகுது. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டுங்க. 600 சதுரடி பிளாட்டுங்க. 600 சதுரடி பிளாட்டுங்க. அம்மாப்பேட்டை பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருங்க. ராமமலை அடிவாரத்தில் தாங்க இந்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பிளாட்டை நீங்கள் பார்க்கணும், இந்த பிளாட்டோட விலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை நீங்களே பேசி முடிச்சிக்கலாங்க. வீடுகள் நிறைய இருக்கிற பகுதிங்க. நம்ம சேலம் அம்மாப்பேட்டை ராமமலை அடிவாரம் பக்கமாக பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் 600 சதுரடி நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டுங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.